வணக்கம், நான் உங்கள் ALP ஜோதிடர் சம்பத். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை என்னன்னு கேட்டீங்கன்னா பொருளாதாரம். பொருளாதாரம் மிக மிக அவசியம். நான் ஞான வாழ்க்கைக்கு போகிறேன், நான் முக்தி அடைய போகிறேன், ஞானம் அடைய போகிறேன், இறைநிலை அடைய போகிறேன்னா அவங்களுக்கான பதிவு இது இல்லை. அவங்களுக்கான பதிவு வேற ஒன்று போட போகிறோம். சார், எங்களுக்கு வந்து தொடர்ந்து விரைய செலவுகள் ஆகிக்கொண்டே இருக்கு, வாழ்க்கையின் முன்னேற்றம் இல்லை, ஜான் ஏறினா முழம் சறுக்குது. இந்த ஜான் ஏறினா முழம் சறுக்குதுன்றது மிகப்பெரிய ரகசியம். அது வேற ஒரு விஷயத்துக்காக சொன்னாங்க. ஆனால் நம்ம வேற ஒரு விஷயத்துக்காக அதை கனெக்ட் பண்ணி பேசிட்டு இருக்கோம். ஜான் ஏறினா முழம் சறுக்குதுன்றோம், அது தப்பு. இந்த பொருளாதார ரீதியாக பொருளாதாரம் தங்க வேண்டும், பொருளாதாரம் பெருக வேண்டும்னா என்ன செய்யணும்? நல்லா கவனிச்சுக்கோங்க. மழை வெள்ளம் அடிச்சது, காற்றாட்ட வெள்ளம் அடிச்சது, கஜா புயல் வந்தது, வர்தா புயல் வந்தது, சுனாமி வந்தது. இருக்கப்பட்டவர்கள் எவ்வளோ பேர் கியூவில் நின்னாங்க. சோசியல் சர்வீஸாக அன்னதானம் போடும்போது வாங்கி சாப்பிடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. இதுதான் இயற்கை நமக்கு கற்றுத்தர பாடம். என்னைக்குமே நம்ம எவ்வளோ உச்சக்கட்டத்துக்கு போனாலுமே பொதுவாக ஒரு ஜாதகத்துக்கு, ஒரு மனிதன் சுய ஜாதகத்துக்கு எப்படி கர்ம வினையை அனுபவிக்கிறானோ அதேமாதிரி உலகத்துக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு, நாட்டுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு. அந்தந்த நாட்டுக்கு அந்த பஞ்சபூத தத்துவங்களால் பிரச்சனைகள் ஏற்படும் காலகட்டத்தை பற்றி தான் இப்போ நம்ம பேசுகிறோம். இதை ஏன் பேசுகிறோம்னா, வாழ்க்கையில முக்கியம் வந்து பொருளாதாரம் ஒன்று, ரெண்டாவது இயற்கை மாற்றங்கள், இது ரெண்டுத்தையும் பேச போகிறோம். இப்போ கொடைக்கானல் போகிறோம், குளிர்துன்னா வந்து அந்த குளிரவே குளிராத அளவுக்கு இயற்கையை மாற்றணுமா, இல்லை நம்ம சொற்று போட்டுக்கணுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒன்றா ராஜஸ்தான் போறீங்க, நல்லா வெயிலா இருக்கு, நீங்க என்ன பண்ணுவீங்க? ஏசி நீங்க போட்டுக்கணும். அதை விட்டுட்டு சூரிய பகவானை வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. இயற்கையை மாற்றுவது நம் வேலை இல்லை. கலிகாலம் என்பது பிரேக் இல்லாத பஸ்ஸு மாதிரி. உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்வதற்கு மட்டும்தான் நீங்க கவனம் செலுத்தணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வருமானம், பொருள், உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் கொடுப்பது உங்கள் ALP லக்னத்திற்கு இரண்டாம் இடம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ALP லக்னத்திற்கு இரண்டாம் இடம் எதுவோ அதுதான் உங்கள் வாழ்க்கையின் பிரதானமாக உங்களுக்கு பணம், தனம், குடும்பம், வாக்கு, பொருள் சேர்க்கை அனைத்தையும் கொடுப்பது. இந்த ஏஎல்பிக்கு இரண்டாம் பாவத்தின் சூட்சம ரகசியத்தை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் இது தெரியலன்னா கண்டிப்பா ஜெயிக்க முடியாது.
நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா கோயம்பேட்டில் போய் நின்றுக்கிட்டு, சார் நான் வந்து எந்த ஊருக்கு போகிறேன், கரெக்டாக என்னை பஸ் ஏற்றி விடுங்கன்னு கேட்பீங்களா? இல்லைன்னா நான் வந்து இந்த மாதிரி நான் வந்து தஞ்சாவூர் போகணும் சார், எப்போ சார் பஸ்ஸுன்னு கேட்பீங்களா? சார் நான் தஞ்சாவூர் போனால் எப்போ பஸ்ஸுன்னு கேட்டிங்கன்னா இத்தனை மணிக்கு பஸ்ஸுன்னு சொல்ல போகிறாங்க. ஒரு ஜோதிடர் நீங்கள் அணுகும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பர்ஃபெக்டாக நீங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான முக்கிய குறிப்புகளை நிச்சயமாக கேட்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்களை பேசி டைம் வேஸ்ட் பண்ணுறது வேஸ்ட். காலத்தை யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க தான் ஜெயிக்கிறாங்க. இங்கே ஒரு ரொனால்டோ இருக்காரு, ஒரு டோனி இருக்காரு, ஃபைனல் மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா போறாரு, உள்ள போறாருன்னா ஜாதகம் பார்த்துட்டு நான் ஜெயிப்பேனா ஜெயிக்க மாட்டேனான்னு கேட்டுட்டு போக மாட்டார். வெறி லட்சியம் இருக்கும். நான் 72,000 நாடி நரம்புகளிலும் அவங்களுடைய வெற்றி வெறி ஓடிட்டு இருக்கும். ஆனா அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா, அந்த ஃபைனல் மேட்சுக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு உண்டான நியூமராலஜி நம்பர்ஸ், அவங்களுக்கு உண்டான சாதக காலகட்டத்தெல்லாம் நல்லா அனலைசிஸ் பண்ணி அவங்களுக்கு ஷூட் ஆகிற கலர்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுவாங்க. அது நம்மளுக்கு தெரியாது பாருங்க. ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டது நியூமராலஜி, இந்த வாஸ்து மற்றும் வந்து ALP ஜோதிடம்லாம் வாழ்க்கையை உங்களை ஃபைன் டியூன் பண்ணி கொண்டு போகிறது தான். எங்கள் ஏஎல்பியில் வந்து நாங்கள் ஜாதக அமைப்பை வைத்து வீட்டோட அமைப்பை சொல்லுவோம். இந்த ALP லக்னத்திற்கு இரண்டாம் பாவகம் என்ன என்றை பார்த்து அந்த பாவகத்துடைய தன்மத்தை நீங்கள் முழுசா அறிஞ்சு அதற்குண்டான தேவதையை நீங்கள் வழிபட்டால் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. ஒவ்வொரு மனிதருமே செய்ய வேண்டியது வருடத்திற்கு ஒரு முறை, ஒரு வருடம் ஒரு மாதம் 10 நாள் கணக்கு ALP ஜோதிடம் கணக்கு. இதில் 405 நாள் டேஸ் கணக்கு எடுத்தீங்கன்னா ஒரு முறை லக்ஷ்மி பூஜை ஒன்று செய்யணும் வீட்டில். ரொம்ப அவசியமான விஷயம். வீட்டில் லக்ஷ்மி பூஜை செய்வது மிக அவசியமான ஒரு விஷயம். இரண்டாவது, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா கேட்டுங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வீண் விரயங்கள் ஆகக்கூடாது அப்படின்னா உங்களுடைய உள்ளங்கை மிக சுத்தமாக இருக்க வேண்டும். கால் பாதம், அடிப்பாதம் மிக சுத்தமாக இருக்க வேண்டும். இரவு தூங்கும்பொழுது வெந்நீரிலே கால் கழுவுவதும் அல்லது இரவுல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காலை வந்து நல்லா வெந்நீரில் கழுவி சுத்தமாக வந்து கால் பாதம் என்பது 12ஆம் இடம். தன வரவு பண சேர்க்கை என்பது நீங்கள் எண்ணக்கூடிய இந்த உள்ளங்கை 2ஆம் இடம். அதான் இந்த மருதாணி வைக்க சொல்லுவேன் நான் கையில். மோஸ்ட்லி எல்லாருமே மருதாணி வைக்க சொல்லுவேன். நீங்கள் தொடர்ந்து ஒரு 3 மாத காலங்கள் உங்கள் உள்ளங்கையை மிக சுத்தமாகவும் நகம் வெற்ற பழக்கமும் ஏற்படுத்திக்கிட்டு காலை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளங்காலை நல்லா வாஷ் பண்ணி சுத்தமாக வச்சு ஒரு 90 நாளைக்கு நீங்கள் இருந்து பாருங்க. நிச்சயமா பண சேர்க்கை மிகப்பெரிய ஒரு மாற்றம் தெரியும். அது மட்டும் அல்லாது உங்களுடைய ALP லக்னம் மீனம் என்றால் 2ஆம் இடம் மேஷம். பழனி மலைக்கு சென்றால் மாற்றம் உண்டு, தனம் உண்டு, வரவு உண்டு. ALP லக்னம் மேஷம் என்றால் 2ஆம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானம் யாருன்னா ரிஷபம்.
இந்த ALP மேஷம் போறவங்கெல்லாம் கண்டிப்பா லக்ஷ்மியை போய் வழிபட்டால் மாற்றம் உண்டு. இந்த மாதிரி ஒரு ஒரு லக்னத்திற்கும் ஒரு ஒரு தேவதை கடவுள்கள் உண்டு. இந்த ALP மிதுனம் போதா முத்துமாரியம்மன் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். கடல் கடந்து ஆறு கடந்து போய் வழிபடக்கூடிய தெய்வங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ALP லக்னம் யாருன்னா கடகம் போதா சிதம்பரத்திலிருந்து கொள்ளிடம், கொள்ளிடத்தின் உள்ளே போகக்கூடிய ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா முக்தீஸ்வரர் எனக்கூடிய சிவாலயம் நிச்சயமா வாழ்க்கையில அனைவருமே சந்திக்கக்கூடிய இடம். அதுவும் குறிப்பாக கடக லக்னம் ALP போறவங்க அந்த முக்தீஸ்வரரை போய் பார்த்தீங்கன்னா முக்திக்கு இணையான ஒரு இன்பத்தை கொடுக்கக்கூடிய இடம். உங்களுக்கு தன வரவு குடும்பத்தை கண்டிப்பா பேலன்சிங் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த தெய்வம் அனுகிரகம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அங்க வெட்டிவேர் ஸ்பெஷலு. எப்பவுமே ஒரு கோவில்ல வந்து ஒரு நீங்க எங்கேயுமே பாருங்க, குரங்கும் நாயும் ஒன்னா இருக்காது. நல்லா செக் பண்ணி பாருங்க, ரெண்டுத்துக்கும் செட் ஆகாது. அந்த கோவில்ல மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு சைடு ஆஞ்சநேயர், ஒரு சைடு காலபைரவர் வச்சிருப்பாங்க. ஒரு தனி சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில். நம்ம தமிழ்நாட்டுடைய அமைப்பு மிகப்பெரிய ஒரு சூட்சமங்கள் அடங்கிய ரகசியம் அடங்கிய அமைப்பு. நம்ம அதெல்லாம் வந்து பார்க்காம ஜோதிடம் பொய், ஜோதிடம் பொய் இல்லை, ஜோதிடர் பொய் என்று சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கொள்கிறேன். கணக்கு என்னைக்குமே தப்பாகாது, எதுவுமே மாற்ற முடியாது. ஒருத்தவங்களுடைய கர்மா இப்படிதான் இருக்கும், ஒருத்தவங்களுடைய லைஃப் இப்படிதான் அனுபவிக்க முடியும் அப்படின்ற இறைவன் எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. கர்மம் அப்படின்னா செயல்னு அர்த்தம். ஒரு செயல்ல நல்ல வினை தீவினைன்னு இருக்கு. கர்மா அப்படின்னா நம்ம செய்து வைத்த பாவ புண்ணிய கணக்குகளை பார்க்கும் பொழுது நல்ல செயலும் உண்டு, தீய செயலும் உண்டு. அதனால் மக்கள் நீங்கள் வந்து நிச்சயமாக ஒரு விஷயத்தை நல்லாக புரிஞ்சுக்கங்க. உங்களுடைய ALP லக்னத்துக்கு இரண்டாம் இடம் யார், இரண்டாம் அதிபதி யார் என்று பார்த்து அந்த தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கங்க. நீங்க கரூர் வைசியா பேங்க்ல வந்து அக்கௌண்ட் வச்சுட்டு ICICI பேங்க்ல போய் பணம் எடுக்க நிற்க முடியுமா? இல்ல ICICI பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுட்டு ஸ்டேட் பேங்க்ல போய் பணம் கேட்டா உங்களுக்கு தருவாங்களா? உங்களுக்கு பணத்தை தரது யாரு? ரெண்டாம் இடம். உங்களுக்கு ரெண்டாம் இடம் யாரு? பிறப்பு கால ஜாதகத்துல ரெண்டாம் இடம்னா நீங்க குழந்தையா இருக்கும் போது பார்க்கணும். இப்ப வேலை செய்யறீங்க, இப்ப 30 வயசு, இப்ப 40 வயசுனா நீங்க வளர்ந்துட்டீங்க, உங்களுடைய லக்னம் வளர்ந்துருச்சு, உங்களுடைய வயசு வளர்ந்துருச்சு, தோற்றம் வளர்ந்துருச்சு, நாலேஜ் வளர்ந்துருச்சு, இப்ப பொறுப்பு வந்துருச்சு. இப்ப உங்களுக்கு ரெண்டாம் இடம் யாரு? மகர லக்னம் ALP போகுது, ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க, குடும்பம் மேலோங்கும். கும்ப லக்னம் ALP லக்னம் போது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள போய் பார்த்துட்டு வாங்க, மிகப்பெரிய மாற்றம் உண்டு. அனைவருமே உங்களுடைய ALP லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தின் அதிபதி யார், இரண்டாம் இடம் என்ன சொல்ல வருகிறது, இரண்டாம் இடம் சூட்சும ரகசியம் என்ன என்று தெரிந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு செல்ல வேண்டும்.
இரண்டாம் இடம் நீங்கள் சாப்பிட்ற தட்டு கழுவி வைக்கிறது மிகப்பெரிய பரிகாரம் என்று ஒரு ஒரு சேனல்லையும் சொல்லிட்டு இருக்கேன் நான். இவங்களுக்கெல்லாம் பண வரவு தனவரவு என்றுமே உண்டு. பல வீடியோவில் அதை பற்றி பேசியிருக்கேன். புறம் பேசுதல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் பேசியிருக்கேன். மற்றவங்களை பற்றி குறை சொல்லுபவர்கள் எவ்வளோ உச்சத்துக்கு போனாலும் ஒரு நாள் மிகப்பெரிய வீழ்ச்சி அடைவார்கள் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால தான் நான் வீட்டில் கூட ஒரு சில பேர்லாம் நாடகம் கூட பார்க்காதீங்க, நெகட்டிவிட்டி இருக்கும்னு சொல்லுவேன். ஸோ அதனால் மக்கள் அனைவருமே உங்களுடைய இரண்டாம் இடம் என்பது உங்களுடைய வாக்கு, கொடுத்த வாக்கை காப்பாற்றலைன்னா கண்டிப்பாக வந்து இரண்டாம் இடம் அடிபடும். அது மட்டும் அல்லாமல் இரண்டாம் இடம் என்பது உங்களுடைய நீங்கள் சாப்பிட்ட தட்டை கழுவி வைக்கிறது இரண்டாம் இடம் பரிகாரம். உங்களுடைய ALP லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி யார், இரண்டாம் இடம் என்ன, அந்த இடம் சொல்ல வர ரகசியத்தை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். புறம் பேசுதல் என்பது புறம் பேசுறதுக்காக நீங்கள் பிறக்கலை. நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்துல வள்ளலார் செய்ய முடியாதது, பாரதியார் செய்ய முடியாதது, ரமண மகரிஷி செய்ய முடியாததை நம்ம செஞ்சிட போறது கிடையாது. இது கலியுகம், மாற்ற முடியாது. ஆனா உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்காக பிறந்திருக்கிறீர்கள். நான் யாருன்னு கேட்டாரு, அதனால்தான் அவருக்கு முக்தி கிடைச்சது. நம்ம என்ன பண்றோம்னா மற்றவங்களை வாட்ச் பண்றதை விட்டுட்டு நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அபார சக்தி, அபரீத ஒரு சக்தி நம்மளை இயக்கிட்டு இருக்கு மேல இருந்து பிரபஞ்சம். நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமா மாறணும். அனைவருமே குலதெய்வ கோயிலுக்கு 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. குலதெய்வ கோயிலுக்கு எப்பொழுது போகலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பூச நட்சத்திரம் அன்னைக்கு போகலாம். நம்ம முன்னோர்கள் எல்லாருமே பூச நட்சத்திரம் அன்னைக்கு தான் குலதெய்வத்தை வணங்கியிருக்காங்க. அதில் ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருக்குது. ஏன் பூச நட்சத்திரம் அன்னைக்கு குலதெய்வத்துக்கு போக சொல்கிறேன்ற ரகசியம் நிச்சயமாக ஒரு வீடியோவில் ரொம்ப தெளிவாக என்னால் கொடுக்க போகிறேன். அனைவருமே பயனடைய வேண்டும், பலனடைய வேண்டும். தொடர்ந்து இந்த ALP ஜோதிடம் 15 நாள் வகுப்பு நடக்குது. விருப்பப்படுபவர்கள் நம்மளுடைய முன்பதிவு நம்பரில் கூப்பிட்டு சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு கிளாஸில் சேர்த்து விடுறேன். வாழ்க்கையில் அனைவருமே கடந்து செல்ல வேண்டிய காலகட்டம்னு ஒன்று வரும். அந்த காலகட்டத்தில் நீங்கள் பரிகாரத்தை தேடாதீங்க. அனுபவித்து தான் தீர வேண்டும் என்ற விதி இருக்கும்போது அதை அனுபவித்து தான் தீர்க்க வேண்டும். நிச்சயமாக கடந்து வந்த பாதையை மறக்காமல் உங்களுக்கு உதவி செய்தவர்களுக்கு மனமாற நன்றி சொல்லுங்க. புறம் பேசாதீங்க. உங்களுடைய ALP லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி என்ன சொல்ல வருகிறார் என்று பார்த்து அதன் அடிப்படையிலே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த தெய்வத்தை கண்டிப்பா வந்து நீங்க மனசார வேண்டுங்க, உணர்ந்து வேண்டுங்க. நம்ம மனது ஒருநிலைப்பட வேண்டும். இந்த கோவில்ல போயிட்டு பிரகாரத்துல நின்று சாமியை போட்டோ எடுக்கிறது என்ன பழக்கம்? அதெல்லாம் மிகவும் தவறான பழக்கம். அதனால சாமியை உணர்ந்து உள்ளுணர்ந்து கண்டிப்பாக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே நிச்சயமாக ஒரு மாற்றம் உண்டாகும். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை உண்டாகும். நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை பிடிச்சிக்கிங்க, புறம் பேசுவதை நிறுத்துங்க, நாடகம் பார்ப்பதை கொஞ்சம் குறைச்சிக்கங்க, நெகட்டிவிட்டி இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாக வேண்டும் என்று நாங்களும் பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி, வணக்கம்.